மேடை கிடைக்கிறது மிகப்பெரிய கஷ்டம் முதல்ல அந்த குழந்தைக்கு ஒரு மிகப்பெரிய கைத்தட்டல் அரங்கம் நிறைந்த கைத்தட்டல் கொடுங்க மாஸ்டர் கூப்பிடுங்க மாஸ்டர் கூப்பிடுங்க நாங்க கடைசியில் பார்த்தா நான் ஆடுனாலே மாஸ்டர் ஆடின பாரு தான் அப்படின்னு முடிச்சு விட்டான் பாருங்க அங்கே பார்த்து அவனுடைய இந்த விழாவின் நாயகன் பச்சை பாலகன் சிதார் மிஸ் மேலே கிரஸ் இருந்தால் உண்டை சுற்றி ஒரு ஒளிவட்டம் தெரியும் உலகமே உன்னை திரும்பி பார்க்கும் பால் குளிக்கும் அந்த விழாவுடைய நாயகன் எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் ஏன்னா இந்த சின்ன வயசில் வந்து இவ்வளோ பெரிய அரங்கம் இவ்வளோ பெரிய ஆடியன்ஸ் மத்தியில் இவ்வளவு பெரியவர்கள் மத்தியில் இவ்வளவு கலைத்துறை கலைத்துறையை சார்ந்த அத்தனை ஜாம்பவான்கள் மத்தியில் ஒரு கைத்தட்டல் கிடச்சி ஒரு மேடை கிடைக்கிறது மிகப்பெரிய கஷ்டம் முதல்ல அந்த குழந்தைக்கு ஒரு மிகப்பெரிய கைத்தேட்டல் அரங்கம் நிறைந்த கைத்தேட்டல் கொடுங்க அஞ்சு லாங்குவேஜ் ஆனால் அவன் டான்ஸ் ஆனால் நான் பார்த்தேன் எத்தனை பேர் கவனிச்சிங்கன்னு தெரியல அவன் டான்ஸ் எண்டில் ஒரு மேட்ரு சொன்ன அவன் நீங்கள் பக்கம் கவனிச்சிருக்க மாட்டீங்க இன்னைக்கு வந்து இந்த ஸ்ரீதர் மாஸ்டர் வல்லைங்கிறத எவ்வளோ நூதனமாக ஒரு வார்த்தையை போட்டான் பார்த்தீங்களா மாஸ்டர் கூப்பிடுங்க மாஸ்டர் கூப்பிடுங்க நான் கடைசியில் பார்த்தா நான் ஆடினாலே மாஸ்டர் தான் அப்படின்னு முடிச்சு விட்டான் பாருங்க அங்கே பார்த்து அவனுடையதை மனம் மார்ந்த வாழ்த்துக்கள் இன்னும் நிறைய ஆல்பம் பண்ணணும் ஏன்னா எனக்கும் சின்ன வயசில் மிஸ்ஸு மேலே நிறைய க்ரெஷ்ஷஸ்லாம் இருந்திருக்கு இப்போ வரையும் அந்த க்ரஷ் இருக்குது மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கேன் அதாவது ஒரு மரியாதை நிமித்தமான க்ரஷ் அப்படி சொல்ல வர்றேன் கீ கீ டக்குன்னு சிரிச்சிடக்கூடாது பிகாஸ் ஐஎம் ஆத்ரக்ஸ் ஃபேமிலி உங்களுக்கு தெரியும் இல்லையா அதனால அந்த விதத்தில் சொன்னேன் இவரு உன் வயசுல நான் எத்தனை ஆல்பம் பண்ணிருக்கேன் தெரியுமா என் ஃபோட்டோவெல்லாம் எடுத்து எடுத்து ஒட்டியிருக்கேன் நோட்டில் நிறைய ஆல்பம் பண்ணியிருக்கேன் புரிஞ்சாப்பா பு புரிஞ்சிடுச்சுன்னா ஓகே தேங்க்யூ இந்த குழந்தை வந்து இன்னும் பெரிய பெரிய நிகழ்வுகள் இன்னும் எதிர்காலம் நிறைய இருக்கு அதுக்கு பெற்றோர்கள் அவ்வளோ தூரம் வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க அவங்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் அன்பு குழந்தைக்கு நன்றி தேங்க்யூ நன்றி சொல்லிட்டு போனா எப்படி இருங்க இருங்க அது எப்படி ஒரு வாய்ஸ் கூட இங்க நீங்க இருக்காம எப்படி நாங்க உங்களை விடுவோம் ஏதாவது ஒரு வாய்ஸ் பிளீஸ் வாய்ஸ் கேட்கிற மூடில் அவங்க இருக்காங்களான்னு தெரியலையே சரி ஒரே ஒரு வாய்ஸ் தான் பைரமுத்து சார் போயிட்டாரா அப்பாட அப்ப அவர மாதிரியே பேசிடுவோம் வைரமுத்து சார் வந்து குழந்தைய வாழ்த்தி பேசியிருந்தான் இந்த விழாவின் நாயகன் பச்சை பாலகன் சிதார் மிஸ் மேலே இருந்தால் உன்னை சுற்றி ஒரு ஒளிவட்டம் தரியும் உலகமே உன்னை திரும்பி பார்க்கும் பால் புளிக்கும் படுக்கை கசக்கும் பட்டினி கிடந்து பழகுவாய் தபால்காரன் தெய்வமாவான் உன் பிம்பம்பட்டே கண்ணாடி உடையும் இறந்து கொண்டே வாழவும் செய்வாய் வாழ்ந்து கொண்டே சாகவும் செய்வாய் கிரசு மேலே மிஸ் மேலே கிரசு இருந்தால் மிஸ் மேலே கிரசு பின்னாடி திரிந்தால் பா காலியாகி விடுவோம் பர்சு கடைசியில் நீ போக வேண்டிய இடம் ஒரு நர்சு நன்றி வணக்கம்